இது என்ன வண்டி? அசஸ்ஸு 125 BX4 தான், கார்பரேட் டைப்பு. இது என்ன கம்ப்ளைண்ட்டுனாக்க வந்துச்சுனாக்க, மட்காடு போல்டு, இந்த உள்ள உள்ள போல்டு, இந்த போல்டு கட் ஆயிடுச்சு. ஆமாம், கட் ஆயிடுச்சு. சரி, லேத்து கொண்டு போவோம் அப்படின்னு இருந்தேன். நான் கஸ்டமர்கிட்ட முன்கூட்டியே விவரங்களை சொல்லிட்டேன். நான் போல்ட்டை கழட்டி பார்ப்போம், கழட்ட முடியலன்னா போர்க்கை பிரித்து லேத்துக்கு தான் கொண்டு போகணும், அவங்க ட்ரில் போட்டு எடுப்பாங்க அப்படிங்கிற விவரங்களை நான் சொல்லிட்டேன். என்கிட்ட எல்லா டூல்ஸும் இருக்கிறதுனால நான் ட்ரை வேலை ஒன்றும் இல்லை, அந்தளவுக்கு இல்லை வேலை. இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி, நம்மளே சொந்தமாக செஞ்சு பார்ப்போம்னு இந்த வெல்டிங் பண்ணி எடுத்து பார்த்தேன். இந்த வெல்டிங் மிஷினாக என்கிட்ட இருக்கிறதுனால வெல்டிங் பண்ணி எடுத்து பார்த்தேன். வெல்டிங் பண்ணி எடுக்க முடியல. கரெக்டாக கொஞ்சம் பிசர் வெளியே நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியலை. ஆமாம், அதோட விட்டுட்டு ட்ரில்லிங் மிஷினும் நம்மகிட்ட இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்களா? ட்ரில்லிங் மிஷினை போட்டு ஒவ்வொரு பிட்டாக போட்டு எடுத்தேன். இந்த பார்த்தீங்களா? இந்த இருக்கு பாருங்க, இந்த பிட்டை எடுத்து காட்டுறோம். இந்த பார்த்தீங்களா? ட்ரில்லிங் மிஷின் ஒவ்வொரு பிட்டாக அதில் போட்டேன். பார்த்தா நம்ம போல்ட்டு இது ஒவ்வொரு பிட்டாக அதில் போட்டு எடுத்தேன். ஃபஸ்ட்டு எடுக்கவே பெருசாக போட முடியாது பிட்டு. ஆமாம், ஏன்னா ஹோல்ஸ் இதாகாது. சின்ன பஸ்ஸு சின்ன பிட்டை போட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த சைஸ் உள்ள பிட்டு சின்ன பிட்டை போட்டு நல்லா ஹோல்ஸ் வாங்குச்சு, ஓட்டை விழுந்துச்சு போல்ட்டில். அடுத்தடுத்த சைஸில் ஒவ்வொரு சைஸாக போட்டேன். போல்ட்டு இப்போ சுத்தமாக மரம் வெளியில் வந்துடுச்சு. இந்த போல்ட்டு ஏற்றிட்டேன் பாருங்க. ஆமாம், போல்ட்டு ஏற்றிட்டேன்னா இந்த மரம் கரெக்டாக இருக்குது. சப்போஸ் மரம் அடியானாலும் ஹோல்ஸ் பெருசானாலும் உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, பின்பக்கம் நட்டு போட்டுக்கலாம். பின்பக்கம் நட்டு போடுறது இன்னும் ஈஸி, வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். எப்போ வேணால் கழட்டி மட்டும் ஈஸியாக இருக்குது. ஏன்னா போல்ட்டு கழட்ட முடியலனா ஈஸியாக கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கட்டானனால, கட்டான எப்படி கட்டாச்சுனாக்க அரிச்சு போயிருந்துச்சு. இந்த இடமே ஃபுல்லாக அரிச்சு போய் இதாகி இருந்துச்சு. ரொம்ப நான் வராங்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணேன். சரி, வேலையெல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம், அதுக்கு மேலே முடியல லேத்துக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி. இது கடைசியில் ஒவ்வொரு இந்த ட்ரில்லிங் மிஷின் நம்மகிட்ட இருக்கிறதுனால அந்த மிஷினை வேறு அந்த பஸ்ஸு வெல்டு பண்ணி கழட்டி பார்த்தேன், கழட்ட முடியல. அதான் அந்த மிஷினை போட்டு அந்த போல்ட்டை மட்டத்துக்கு கட் பண்ணி விட்டேன். கட் பண்ணி விட்டுட்டு ட்ரில்லு இந்த ஒவ்வொரு பிட்டாக போட்டேன், ஒரு பிட்டாக போட்டேன். போல்ட்டு வெளியில் வந்துருச்சு. பிசுறு கடைசியில் உள்ள பிசுறு பெரும்பாலும் வராது. அது கொஞ்சம் முயற்சி பண்ணி தான் எடுக்கணும். ஆமாம், அதுக்கு தக்கன பிட்டு ஒவ்வொரு சைஸாக அந்த இருக்குது பார்த்தீங்களா? இந்த அதில் போட்ட பிட்டு ஃபுல்லாக அந்த இருக்குது. அது அடுத்தடுத்த சைஸ் ஒவ்வொன்றா போட்டு நம்ம சரி பண்ணிக்கணும். ஆமாம், முயற்சி பண்ணிங்கன்னா அதான் ஃப்ரீயாக இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலே முடியும், எடுத்துடலாம். ஆமாம், ஒரு சின்ன தகவல். நன்றி, வணக்கம்.